Agathiyar Jothidam.
வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். வரிசையாக பார்த்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்துக்கிட்டே வர்றோம். ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு வச்சு ஆண் நட்சத்திரத்துக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குது, எத்தனை என்னென்ன பொருத்தங்கள் சேர்க்கலாம், எந்தெந்த நட்சத்திரங்களை சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு பெண்ணுடைய நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரம் kanni rasi. இந்த kanni ராசிக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன பொருந்தும்ன்றதை பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசியிலையும் வரும், ரிஷப ராசியிலையும் வரும். எட்டு பொருத்தம் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி மிதுன ராசி ரெண்டும் சேர்ந்த மாதிரி வரும். இதுக்கு எட்டு பொருத்தம் வரும். புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் வந்து மிதுன ராசி கடக ராசி ரெண்டுலையுமே கலந்து வரும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் வரும். இந்த நட்சத்திரம் வந்து பத்து பொருத்தம் வரும். சிறப்பாக இருக்கும், தாராளமாக எடுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் சொல்லக்கூடியது வந்து கடக ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஏழு பொருத்தம் வரும். ஏழு பொருத்தம் தாராளமாக சேர்க்கலாம். பூரம் நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரம். எட்டு பொருத்தம் வரும். எட்டு பொருத்தம் தாராளமாக சேர்க்கலாம். பூர நட்சத்திரத்தை சேர்க்கலாம். விசாகம். இந்த விசாக நட்சத்திரம் என்பது விருச்சக ராசிக்குள்ளேயும் வரும், துலாம் ராசிக்குள்ளேயும் வரும், ரெண்டுலையும் கலந்தே வரும். அதனால் ரெண்டு ராசியுமே எடுக்கலாம். நட்சத்திர பொருத்தங்களில் இது வந்து ஏழு பொருத்தம் வரும், தாராளமாக எடுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து ஆறு பொருத்தம் வரும். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் ஆறு பொருத்தம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடியது மகரம் கும்பம் ரெண்டிலும் சேர்ந்த மாதிரி இந்த நட்சத்திரம் செயல்படும். ஏன்னா அது வந்து ரெண்டு ராசிக்கு சொந்தமான இந்த நட்சத்திரம் வரும். அவிட்டத்தை வந்து பாதி எடுக்கும்போது பாதி வந்து மகரத்திலையும் பாதி வந்து கும்பத்துக்கும் போகக்கூடிய அமைப்பில் வரும் இந்த நட்சத்திரம். இது ரெண்டு ராசியுமே எடுத்துக்கலாம். இதுக்கு ஆறு பொருத்தங்கள் வரும். ஆறு பொருத்தம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மீனராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பொருத்தம் வரும். இது எட்டு பொருத்தம் வரும். ஆனால் இந்த நட்சத்திரத்தையும் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் சொல்லக்கூடியது மேச ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஏழு பொருத்தம் வரும். ஏழு பொருத்தம் வரும் பரணி நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கன்னி ராசியிலையும் வரும், துலா ராசியிலையும் வரும். ரெண்டுலேயுமே இந்த சித்திரை நட்சத்திரம் ரெண்டையுமே ரெண்டு ராசியுமே எடுத்துக்கிறலாம். இது கிட்டத்தட்ட வந்து ஆறு பொருத்தம் வரும். ஆறு பொருத்தம் வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது கும்பராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஏழு பொருத்தம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். ஏழு பொருத்தம் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் என்பது தனுசு ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இது ஏழு பொருத்தம் வரும். ஏழு பொருத்தம் வரனாலும் எடுத்துக்கலாம். இந்த ஆறு பொருத்தம், ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், பத்து பொருத்தம், பொருத்தம் அதிகமாக இருந்தால் இது ரொம்ப சூப்பர், பொருத்தம் குறைவாக இருந்தால் ரொம்ப கம்மி அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். கிட்டத்தட்ட இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே தினம், கணம், யோனி, ராசி, ரச்சின்னு சொல்லக்கூடிய அடிப்படையை வச்சு தான் இந்த நட்சத்திரங்கள்லாம் தேர்வு செஞ்சுருக்கு. அதனால் தாராளமாக இந்த நட்சத்திரங்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிறலாம். இது வந்து நட்சத்திர பொருத்தங்களில் வந்து நிச்சயமாக பொருந்து இதெல்லாம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதெல்லாம் எடுத்து முடிச்ச பிற்பாடு ஆண் பெண் இருவருடைய ஜாதகம் ஜாதக ரீதியாக பொருத்தம் இருக்குதா, ஏழாம் இடம் கெட்டு போகாமல் இருக்கா, ரெண்டாம் இடம் நல்லா இருக்கா, இல்லை ரெண்டு பேருக்கும் சனி செவ்வாய் பார்வை இருக்கா, இல்லை செவ்வாயோட ராகு இணைஞ்சிருக்கா, இல்லை ராகு கேதுக்கள் இணைவில் இருக்குதா, சுக்கிரன் ராகு கேதோட சேர்ந்துருக்கா, இப்படி இந்த மாங்கல்ய கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கா, குரு என்று சொல்லக்கூடிய குழந்தைக்கான கிரகம் நீசம் அடைஞ்சிருக்கா ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும், ரெண்டு பேருக்கும் புணர்ப்பு தோஷம் இருக்குதா, மாங்கல்ய தோஷங்கள் இருக்குதா, இதையெல்லாம் பார்க்குறதுக்கு என்ன தேவை? நமக்கு ஜாதகம் தேவை. ஜாதகம் இல்லாமல் திருமண பொருத்தத்தை முடிவு பண்ணக்கூடாது. இது நட்சத்திர பொருத்தம்ன்றது வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து பெண் வீடு மாப்பிள்ளை வீடு பொருத்தத்தை வாங்குறீங்க அப்படின்னும் போது இந்த நட்சத்திரத்தை பார்த்து இந்த நட்சத்திரம் பொருந்தும் பொருந்தான்றதுக்கான ஒரு ஒரு கைடன்ஸ் தானே ஒழிய இதை வச்சுக்கிட்டே எல்லாமே பொருந்துன்ற வந்து முடிவுக்கு வந்துடக்கூடாது. முக்கியமாக வந்து ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதக பொருத்தத்தில் தான் நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்ட்டு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு பொருத்தம் பத்து பொருத்தம் வர்ற ஜாதகத்துக்கு கூட ஜாதகத்தில் ஏதாவது இந்த மாங்கல்ய கிரகங்கள் கெட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பொருத்தத்தில் எடுக்க முடியாது. சில பத்து பொருத்தம் கூட வந்துடும். சில நேரங்களில் பத்து பொருத்தம் வந்துடும், எட்டு பொருத்தம் கூட வந்துடும். சார் நீங்கள் தான் எட்டு பொருத்தங்கள் சொன்னீங்களே பொருந்தான்னு சொல்கிறீங்க, அப்படி கிடையாது. அது ரெண்டு பேருக்கும் கடுமையாக செவ்வாய் பாதிக்கப்பட்டுருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எட்டு பொருத்தம் பத்து பொருத்தம் வந்து கூட பிரயோஜனம் இல்லை. சுக்கிரன் ராகு கூட சேர்ந்துருந்துச்சுன்னு வச்சுக்க, பொருத்தம் பார்த்து பிரயோஜனம் இல்லை. அப்புறம் கிட்டத்தட்ட மாங்கல்ய கிரகங்கள் கெட்டு போயிருக்கு, இல்லை வந்து குரு ரெண்டு பேருக்கும் நீசம் அடைஞ்சு போச்சு, குழந்தை இல்லாமல் போயிடும். ஸோ ரெண்டு பேருக்கும் சனி செவ்வாய் பார்வை இருக்குது, ஒற்றுமை இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்னா அந்த நட்சத்திர பொருத்தம் கடைசியில் வந்து இது பொருந்தாது அப்படின்ற மாதிரி சில நேரங்களில் வந்துடும். அதனால் நீங்கள் நம்ம பார்க்க வேண்டியது நட்சத்திர பொருத்தத்தை முழ நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டையும் இணைச்சி பார்க்கணும். ரெண்டையும் இணைச்சி பார்த்தா எந்த முடிவுக்கு வரணும். அதனால் இந்த நட்சத்திரத்தை மட்டும் மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த முடிவுக்கு வர வேண்டாம். ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.